நடத்தும் சனிக்கிழமை கருத்தரங்கம் நடைபெறும் நாள் இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை கருத்தரங்கம் நடைபெறும் இடம் ஆயிர வைசியர் திருமண மண்டபம் திருச்செங்கோடு அறக்கட்டளை நடத்தும் நாற்பத்தி ஐந்தாவது ஜோதிடர்கள் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம் விழாவிற்கு முன்னிலை வகிப்பவர்கள் ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் தலைவர் ஜோதிடர் உயர்திரு வல்லரசு தினேஷ் ராஜா பிஇ அவர்கள் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம் சென்னை தலைவர் அவர்கள் பி கே அஸ்ட்ராலஜி சென்னை பொருளாளர் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை செயலாளர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் உயர்திரு முத்துப்பாண்டி எம் காம் டி எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள் கோவில்பட்டி துணை செயலாளர் பாரம்பரியம் மற்றும் ஜோதிடர் திருமதி அவர்கள் ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம் கோவை ஒருங்கிணைப்பாளர் தாந்திரீக டாரட் ஜோதிடர் உயர் திரு நந்தகுமார் அவர்கள் அஸ்வினி தாந்திரீக மாந்திரீக நவரத்ன ஜோதிட மையம் திருச்சி மக்கள் தொடர்பு அலுவலர் பி ஆர் ராஜநிலை என் கணிதம் மற்றும் வாஸ்து ஜோதிடர் உயர் திரு அருண்ராம் அவர்கள் சகாதேவ் என் கணித மற்றும் வாஸ்து ஜோதிட மையம் சேலம் நிகழ்ச்சி நிரல் காலை ஒன்பது மணிக்கு குத்துவிளக்கு ஏற்றுதல் வரவேற்புரை காலை ஒன்பது பத்து மணி முதல் ஒன்பது இருபது மணி வரை சிறப்பு விருந்தினர் உயர் எஸ் அர்ஜூன் அவர்கள் மேனேஜிங் டைரக்டர் ஸ்ரீவாரி என்டர்பிரைசஸ் ஓசூர் சிறப்பு பேச்சாளர்கள் பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் சிவா அவர்கள் ராசிபுரம் பாவத்தின் சிறப்புகள் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை தலைப்பு நட்சத்திரமும் கர்ம வினையும் பரிகாரமும் ஜோதிட கலைவாணி திருமதி ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ரகசியம் மருத்துவ ஜோதிடர் அவர்கள் அஸ்வின் திருச்சி தலைப்பு ராகு கேது தரும் பிரச்சனைகளுக்கு தாந்திரீக பரிகாரங்கள் உணவு இடைவேளை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை மதிய பேச்சாளர்கள் ராஜநிலை ஜோதிடர் உயர் திரு அருண்ராம் அவர்கள் சகாதேவ் என் கணித ஜோதிட ஆராய்ச்சி மையம் சேலம் தலைப்பு இந்திய கோடீஸ்வரிகள் ஜோதிடர் உயர்திரு சதயம் சண்முகராஜா அவர்கள் கோவை தலைப்பு அரசு உத்தியோகம் கிடைக்கும் யோகம் யாருக்கு பரிகாரங்கள் என்ன பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு எம் எஸ் சரவணன் அவர்கள் மகுடஞ்சாவடி தலைப்பு பணம் வரவு அதிகரிக்க எளிய பரிகாரங்கள் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெங்களூர் தலைப்பு கிரகங்களின் தசா புத்திக்கு வாழ்வியல் பரிகாரங்கள் கருத்தரங்கில் பங்கேற்கும் அனைவருக்கும் நூற்றி எட்டு கோல்டன் ரூல்ஸ் அடங்கிய பிடிஎப் புத்தகம் இலவசமாக கொடுக்கப்படும் நலிவடைந்த ஜோதிடர்கள் நமது கருத்தரங்கில் பேசி நிதி உதவி பெற நேரடியாக வருகை முன்பதிவு செய்து கொள்ளவும் தொடர்ந்து நன்றியுரை ஜோதிட நடத்தும் நமது அறக்கட்டளையில் சேர்க்கை நடைபெற உள்ளதால் விருப்பம் உள்ளவர்கள் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்றும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்றும் எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் இவ்விழாவிற்கு நன்கொடை வழங்க விருப்பமுள்ளவர்கள் தாராளமாக